ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். நம்ம சேரன் அண்ணாவுக்கு பார்த்த பொண்ணு இவங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இவங்க எடுத்து சமையலை பற்றி பேசுனதுமே அவங்களுக்கு ரொம்பவே போரிங் ஆகிடுது. ஃபோனையும் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு திரும்பி கால் பண்ணாலும் நம்ம சேரன் அண்ணா இதே தான் பண்ணுறாங்க. அப்படி ஒரு தடவை அந்த பொண்ணு கால் பண்ணும்போது சேரன் அண்ணாவை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு மட்டும்தான் கேட்டாங்க. அதுக்கு நம்ம சேரன் அண்ணா, ஆமாம் இன்றைக்கி சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியலும் கொண்டு வந்தேன், வெண்டைக்காய் சரியாகவே வேகலை, பல்லவனுக்கு கண்டிப்பாக பிடிக்காது, அவன் சாப்பிட மாட்டான், என்ன செய்வானோ அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே அந்த பொண்ணுக்கு மறுபடியுமே போரிங் ஆகிடுது. சரிங்க நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இங்கே அதே மாதிரி நம்ம பாண்டியன், பல்லவன், சோழன், நிலா இவங்க நாலு பேருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாலு பேருமே பேசி சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக சேரனோட அப்பா வராங்க. வந்ததுமே ஒரு பார்சலில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா நிறைய வாங்கிட்டு வந்து நம்ம நிலா கையில் ஒரு தட்டில் தட்டி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு, ஏம்மா இது உனக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாது, எவனுக்கும் கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி மிரட்டி கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்களும் பாசத்தோடு வாங்கிக்கிடுறாங்க. வாங்கிக்கிட்டு நிஜமாவே உங்கள் அப்பா கொலை பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டேயுமே கேட்குறாங்க. இதை கேட்டதுமே எல்லாரோட ஃபேஸுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இல்லை நான் கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, அவர் பார்த்தா ஒரு கொலை பண்ண மாதிரியே இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாண்டியன் கோபத்தோட, சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கி கொடுத்தா அவங்க கொலை பண்ண மாட்டாங்களா, என்ன அண்ணி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே நிலா சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் எல்லோரும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க, எனக்கு தோணுச்சு அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சேரன் அண்ணாவுக்கு பார்த்த அந்த பொண்ணு நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. இதை பார்த்ததுமே பல்லவன், சோழன் எல்லாருமே ஸ்பீக்கரில் போட்டு பேசுங்க நிலான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே நிலா ஸ்பீக்கரில் போட்டுட்டு, என்னங்க என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி சேரன் அவங்கக்கிட்ட பேசினேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ரெண்டு பேத்துக்கு பிடிச்சிடுச்சுன்னா நம்ம அடுத்த வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணும், இல்லைங்க எனக்கு இது செட் ஆகாதுன்னு தோணுது, நான் எங்கள் அப்பா கிட்டேயும் சொல்லிட்டேன், அவங்க எப்படி சொல்லன்னு தெரியாமல் தான் இப்போ நானே கால் பண்ணி சொல்கிறேன், இது நமக்கு செட் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அவங்க ரொம்பவே போரிங்காக இருக்காங்க, நான் ரெண்டு மூணு தடவையும் கால் பண்ணி பேசினேன், நான் பேசிகிட்டே இருக்கேன். ஆனால் அவங்க பேசினாலே அவங்களோட ஃபேமிலியை பற்றி, அப்புறம் சாப்பாடை பற்றி, அப்புறம் அவங்களோட வேலையை பற்றி இதை மட்டும்தான் பேசுகிறாங்க. ரொம்பவே போரிங்காக இருக்காங்க, எங்களுக்குள்ளே கெமிஸ்ட்ரி செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. இதை கேட்ட உடனே நிலா மட்டும் இல்லைங்க, அங்கே உள்ள எல்லாருமே ஷாக் ஆகிடுதாங்க. என்னடா அண்ணாவுக்கு இன்னொரு வரனும் இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இல்லை ஒரு பொண்ணு சம்மதம் இல்லாமல் இந்த கல்யாணம் நடந்திருந்தால் அது சரியாக இருக்காது, நம்ம அண்ணாவை ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டு வர பொண்ணு தான் நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிலா என்ன நினச்சாங்கன்னு தெரியலை, சட்டுன்னு கிளம்பி கார்த்திகாவோட வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்களோட அம்மா, நீ எங்கே இங்கே வந்த, என்ன பின்னாடி போலீஸ் இல்லைன்னா இராணுவத்தை கூட்டிகிட்டு வந்துட்டியா, ஏன் எங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணாமல் உங்களால் இருக்கவே முடியலையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே நம்ம நிலா, இல்லைங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பேசிட்டு மட்டும் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக அந்நேரம் கார்த்திகாவோட அப்பாவுமே வராங்க. வந்து, ஆமாம் உனக்கு என்னம்மா இங்கே வேலை, நீ யார் ஃபஸ்ட்டு இங்கே வந்து பேசுகிறதுக்கு, அப்படி நீ என்ன பேச போகிற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே நம்ம நிலா அது எதையுமே பொருட்படுத்தாமல் வீட்டுக்குள்ளேயே போயிருந்தாங்க. நான் ஒரு அஞ்சே நிமிஷம் பேசிட்டு கிளம்பிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி கார்த்திகாவும் வந்து நின்று பார்க்குறாங்க என்ன பேசுகிறாங்கன்ட்டு. உடனே நம்ம நிலா சொல்கிறாங்க, இல்லை கார்த்திகாவுக்கும் நம்ம சேரன் அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்கு, சேரன் அண்ணனுக்கும் கார்த்திகானா இஷ்டம்தான், நான் சொல்கிறது என்னென்னா ரெண்டு பேர்த்தையுமே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகாவோட அம்மா, எங்கே வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க, அதாவது இது எப்படி செட் ஆகும்னு நீ நினைக்கிற, ஃபஸ்ட்டு இந்த சம்மந்தம் பேசுகிறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே திட்டுறாங்க. கார்த்திகா வீட்டுக்கு நிலா போகும்போதே இப்படி தான் ஒரு ஆன்சர் வரும்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.